Hello viewers, Siragadikka Aasai today episode. Chitti வந்து எப்படியாச்சும் கோவிலில் போயிட்டு அந்த கேமரா சிசிடிவி ஃபுட்டேஜை வாங்கணுன்றதுக்காக கோவிலுக்கு போகிறாங்க. முத்து மீனாவுக்கு கால் பண்ணுவாங்க. சொல்லுங்கள் என்ன விஷயம்? மீனா கோவிலில் தானே இருக்கா? ஆமாம். சரி கோவிலில் இரு மீனா, நான் வந்துடுறேன்னு வாங்க. சரி ஓகே வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. என்ன வண்டி மாப்பிள்ளைக்கு கோவிலுக்கு வரதா சொல்லியிருக்காங்க. சரி சரி வரட்டும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா கோவிலில் ரெண்டு தாத்தா பாட்டியும் கூட்டிகிட்டு போகிறாங்க. சிட்டி வந்து கோவிலில் போயிட்டு இது மாதிரி வந்து எனக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் வேணுன்றாங்க. எதுக்காக சிட்டி உள்ளே போகிறான், அக்கா உள்ளே தானே இருக்கானுவாங்க. ஆமாட்டே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ கம்முனு இருடா, அவன் பிரச்சனை பண்ணுறதா வந்தால் ஏற்கனவே நம்மக்கிட்ட பிரச்சனை பண்ணியிருப்பான், நீ சைலண்ட் ஆயிரு அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா உள்ளே போயிட்டு கேட்கும் போது இல்லை சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் யாருக்கும் தர முடியாது, கோர்ட்டோடைய உத்தரவு வந்தால் மட்டும்தான் நாங்கள் சிசிடிவி ஃபுட்டேஜை தருவோம், மீனாவுடைய ரிலேஷன் சொல்லி பார்க்குறாங்க. அப்போ மீனாவும் தான் கேட்டாங்க, எங்களால் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா ஓகேன்னு சொல்லிட்டு சிட்டி வெளியே வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா மீனாக்கிட்ட வந்து இது மாதிரி ஒருத்தர் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்டாங்கம்மா உங்களோட ரிலேஷன்ட்டு, யாருன்னு கேட்கும்போது பேர் கூட என்னவோ சிட்டின்னு சொல்லிக்கிறாங்கன்னு வாங்க. அதுக்கப்புறமா அக்கா அந்த சிட்டி வந்தானுவாங்க, இப்போ தாண்டா வந்து சா பூசாரி எனக்கு சொன்னாருன்னு வாங்க. வந்து சிசிடிவி ஃபுட்டேஜை கேட்டிருக்கான்றாங்க. இல்லைன்னு உடனே போயிட்டு இருக்கான். அவனுக்கு எதுக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் தேவைப்படுது தெரியல, அவனுக்கு எப்படி இந்த விஷயம் தெரிய வந்திருக்கும், இதெல்லாம் நினச்சா எனக்கும் ஒன்றும் புரியலதான் அப்படின்ட்டு பயங்கர டென்ஷனில் இருந்துட்டு இருக்காங்க. அப்புறமா முத்து வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. உடனே இது வந்து ரோகிணியோடைய அப்பா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஊர்லேருந்து வந்திருக்காங்க இவங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்படியே சரி வணக்கம்னுவாங்க. அப்புறம் அவங்க உள்ள அமுச்சு வச்சிருவாங்க. எங்கன்னுவாங்க. என்ன சொல்லுமேனா இது மாதிரி அந்த சிட்டி இங்கே வந்திருக்காங்க, வந்து கோவிலுடைய சிசிடிவி ஃபுட்டேஜ் இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கான். அதுவும் நம்ம என்னுடைய சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கானுவாங்க. அவனுக்கு எதுக்குங்க தேவைப்படும், இது கண்டிப்பாக அந்த ஃபாதர் அம்மாவுடைய வேலையாக தான் இருக்கும். திடீர்னு சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்குறான்னா என்ன காரணம், அதுவும் அவனுக்கு எப்படி அந்த விஷயம் தெரியும், இது பார்லர் அம்மா சொன்னதுனால தானே அவனுக்கு இந்த விஷயம் தெரிய வந்திருக்கு, இல்லைன்னா அவனுக்கு தெரிய வந்திருக்காதுல்ல. என்னங்க சொல்லிட்டு இருக்கீங்க, இங்கே பாரு பார்லர் அம்மாவை அவ்வளோ சீக்கிரம் எடை போடாதுன்ட்டு மீனா பல டைம் உங்ககிட்ட சொல்லியிருக்கல, கண்டிப்பாக இது பார்லர் அம்மா பண்ண வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விஜயா எல்லாருக்குமே வந்து கிளாஸ் சொல்லி தந்துட்டு இருப்பாங்க. மேடம் நீங்கள் கிளாஸ் சொல்லி தரது அவ்வளோ புரியுது எங்களுக்குன்ட்டு சில விஷயங்களை ஷேர் பண்ணிவிட்டு அங்கேருந்து அந்த பையனும் அந்த பொண்ணும் போகிறாங்க. நம்ம எப்போ தான் கல்யாணம் பண்ணிக்கிறது, பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் கொஞ்ச நாள் பொறுமையாக இருணுவாங்க. அதுக்கப்புறமா என்ன விஜயா இப்படியெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்க, பின்ன என் நிலைமை நினச்சா கவலைப்பட வேண்டியதா, என்ன பண்ணுறதுன்னு எனக்கே புரியல அப்படின்ட்டு வருத்தத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அப்புறம் ரோஹிணி என்னாச்சுன்னு கேட்கும்போது மேடம் சிசிடிவி ஃபுட்டேஜை கேட்டேன்னா ஆனால் அங்கே கொடுக்க முடியாதுன்றாங்க. மீனாவோட ரிலேஷன் கேட்டேன், ஆனால் மீனாவே கேட்டிருக்காங்க, அவங்களுக்கே கொடுக்கலையான்னு வாங்க. சரி ஓகேன்னு வாங்க. மேடம் அப்படி அந்த கதிரை பற்றின விஷயம் தெரிய வந்தால் எனக்கு உடனே இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு வாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஒன்று என்னடி ரோகிணி இது, எனக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதை நம்பி இப்படி இருந்தேன் இது ஆகிப்போச்சடி அப்படின்றாங்க. அப்புறம் வீட்டில் எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க. உட்காந்துட்டு இருக்கும்போது முத்து சில விஷயங்களை பேசிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.